ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு அப்படின்னா திருக்க மீன் குழம்பு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து இன்றைக்கி தான் மொதல் மொதல் மீன் வாங்கியிருக்கோம். அதுவும் திருக்க மீன். இது எதுக்காக வாங்கினோம் அப்படின்னா வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த மீன் ரொம்ப நல்லது. இந்த மீன் சாப்பிட்டா வந்து பால் அதிகமாக சுரக்குங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் சளி இருமல் இருக்கவங்க கூட இஞ்சி பூண்டு நசுக்கி போட்டு இந்த மீன் சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்பும் நல்லாயிருக்கும். இந்த மீனை இப்போ நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணி கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நிறையா அலசிக்கணும். ஏன்னா அதில் வாடை கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் நல்லா அலசிட்டு அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூளும் லைட்டாக உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அலசிக்கிட்டு இருக்கேன். அலசி எடுத்து முடித்ததும் குழம்பு வைக்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த குழம்பு வைக்க போகிறேன், பாருங்கள். அவ்வளோதான். ஒரு எண்ணெய் சட்டியில் வந்து கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி புளி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பும் அதோடு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். ஊற வச்சதும் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு புளி ஊறுற வரைக்கும் பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தில் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க திருக்க மீனையும் அதில் சேர்த்துக்கலாம். திருக்க மீன் சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புளி ஊறுனதும் புளியை கரைச்சி அந்த திருக்க மீன் போட்டிருக்க பாத்திரத்திலேயே ஊற்றி வச்சுட்டு அதோட தக்காளியும் பச்சை மிளகாயும் அதையும் சேர்த்து கரைச்சி விட்டுக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ச குழம்பு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதும் குழம்பு தாளிக்க என்னென்னா வெங்காயம், தக்காளி, ஜீரகம், வெந்தயம் எடுத்துக்கலாம்.
ஓ பாவம்.
எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம், அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை அள்ளி போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினது வ வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வதங்கினதுக்கப்புறமா கூட்டி வச்சுருக்க குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம்.
தெர்லடா. போட்டுதான் இருக்கு போ.
குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கொதி வந்ததும்
அம்மா சொல்லியாமா இருக்கேன்.
நல்லா கொதி வந்ததும் பூண்டு பூண்டும் மிளகையும் நல்லா நச்சுக்கணும். பூண்டு மிளகு நல்லா பொடியாக நசுக்கி அந்த கொதிக்கிற குழம்புல போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேறு மெத்தடில் கூட வைப்பாங்க. இந்த மாதிரி தாளிக்காமல் புளி சேர்த்து சும்மாவே கொதிக்க வச்சு பூண்டு மிளகு நசுக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்ததும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டால் நல்லா கொதி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா குழம்பு இறக்கி கீழே வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்க மீன் குழம்பு வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்கள் ச எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.